வணக்கம் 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 and welcome to Chandru Properties. இன்றைக்கி நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ம பார்த்திங்கன்னா மோட்டார் ரூமுங்க, சர்வீஸோடு இருக்குது இந்த இடம். உங்களுக்கு தண்ணி போட்டதுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா சுவிட்சை போட்டதுமே இங்கே தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இருக்குது பாருங்கள். மண்ணும் அவ்வளோ செம்மண் பூமியாக இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். ஒரு சென்ட்டோட விலை பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு காலேஜு, ஸ்கூலு, அது போக பார்த்திங்கன்னா ஹாஸ்டலு, இது மாதிரிலாம் நிறையா இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்மண் பூமி நிறைய பக்கம் இந்த இந்த ஏரியாவில் செம்மண் பூமி கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீர் வளமுள்ள ஒரு ஏரியா. கிணறு இருக்குதுங்க, சர்வீஸ் இருக்குது, ஃபைவ் ஹெச்பி மோட்டார் சர்வீஸோடு இருக்குது. நீங்கள் வாங்கி ஃபென்சிங் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும், மற்றபடி எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. ஃபென்சிங் போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. சில்லாங்குளம் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா சுற்றியுமே விவசாயம் தோட்டங்கள் தான் இருக்குது. செம்மண் பூமி வேறு. இந்த இடத்துல எல்லா வகையான விவசாயம் பண்ணலாங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு, மா, பலா, வாழை, இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு ரெண்டு சைடு ரோடு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டோட விலை பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம். மோட்டார் ரூம்லாம் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணுற மாதிரி இருக்காது. ஃபென்சிங் மட்டும் போட்டிங்கன்னா போதும். இதிலே நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் வச்சு உள்ளே இருக்க மாதிரி இருந்தாலும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை பதிமூணு லட்சம். பாருங்கள், இவங்களும் விவசாயம் பண்ணுறதுக்கு தான் பண்ணிகிட்ருக்காங்க, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாத்தி கட்டி நல்லா அருமையான இடமா இருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் வருது இந்த ப்ராப்பர்ட்டி. கயத்தாறு பக்கத்தில் சில்லாங்குளம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அதுவும் ஃபைவ் ஹெச்பி மோட்டரோட இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.